ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் lemon ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வெயில் காலங்களில் லெமனோட விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் வெயில் காலங்களில் தான் நம்மளால் ஈஸியாக ஊறுகாய் வந்து செய்ய முடியும். அதே நேரத்தில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த lemon ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த lemon ஊறுகாய் பண்ணுறதுக்கு நான் ஒரு இருபத்தஞ்சு lemon எடுத்திருக்கேன். அதாவது கரெக்டாக சொல்லணுன்னா இருபத்தி மூணு lemon எடுத்திருக்கேன். ஏன்னா அவ்வளோதான் எனக்கு வந்து கிடைச்சது எங்கள் மரத்தில். அதனால் இப்போ இந்த lemon எல்லாத்தையும் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு எட்டு பீஸாக இதை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு இதில் இருக்கக்கூடிய சீட்ஸ் எல்லாமே வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம சீட்ஸை ரிமூவ் பண்ணால் தான் ஒரே ஒரு சீட் கூட இல்லாமல் நம்மளால் இதை எடுக்க முடியும். சீடோடு போட்டோம், அந்த விதைகளோடு நம்ம போட்டோம் அப்படின்னா ஊறுகாய் வந்து லைட்டாக கசப்பு சுவை தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஒரே ஒரு சீட் கூட இல்லாமல் இதை வந்து நம்ம சுத்தமாக எடுக்கிறோம். பாருங்கள், இதை கட் பண்ணியாச்சு. இதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய எல்லா லெமனையுமே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க, அதான் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி lemon எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணதுக்கப்புறமா அதில் இருக்கக்கூடிய சீட்ஸ் எல்லாம் வந்து தூக்கி தூரம் போட்டுட்டு இந்த லெமனை மட்டும் இந்த மாதிரி ஒரு மண் பாத்திரத்தில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் இது கூட இருக்கக்கூடிய ஜூஸ் கூட இதிலேயே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஜூஸையும் தூக்கி தூரம் ஊற்றிடாதீங்க, இதோடவே சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் உப்பு இப்போ சேர்த்துருக்கேன், கல் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த அளவு வந்து இதுக்கு சரியாக இருக்கும். இதோட லாஸ்ட்டு இதுக்கப்புறம் நான் வந்து உப்பு சேர்க்க மாட்டேன். இப்போ இதில் வந்து உப்பு சேர்த்துட்டு ச கைகளை வச்சு கலக்காமல் ஸ்பூன் வெளில வேறு ஏதாவது கரண்டி அந்த மாதிரி யூஸ் பண்ணி இதை வந்து நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இந்த உப்பு வந்து எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு ஒன் ஆர் டூ டைம்ஸ்க்கு ஒரு டூ மினிட்ஸ் இதை வந்து நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். இன்னும் நல்லா ஈவனாக அந்த சால்ட் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். இதை நல்லா குலுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம வெயிலில் காய வச்சுக்கலாம். அடிக்கிற வெயிலுக்கு ஒரு டூ டேஸ் காய வச்சாலே எனக்கு வந்து சரியாக இருக்கும். நான் டூ டேஸ் தான் காய வச்சுருக்கேன்.
பாருங்கள்,
டூ டேஸ் காஞ்சதும் நல்லா இந்த அளவுக்கு வந்து காஞ்சு வந்திருக்கு. இதில் இருக்கிற ஜூஸ் எல்லாமே வந்து நல்லா அப்சர்வ் ஆகிட்டு நல்லா இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போது இது வந்து ரெடியாக இருக்குங்க. அடுத்ததாக நம்ம ஊறுகாய் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து நான் ஒரு கடாயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். ஒரு ஒரு நிமிஷம் போல் இதை வறுத்தோம் அப்படின்னா இது வந்து லைட்டாக செவந்து வரும். இது லைட்டாக செவந்து வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு இந்த மாதிரி நல்லா ஒயிட் கலர் ஆனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டாலே போதும்.
அடுத்ததாக ஒரு கடாயில் இரநூறு எம்எல் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடானதும் அதில் கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிவிட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதில் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அடுத்ததாக ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய லெமன் எல்லாத்தையுமே வந்து இந்த ஆயிலில் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டு இந்த ஆயில்லையே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் இதை வந்து நல்லா குக் பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை வந்து அப்படியே நல்லா வேக விடலாம். ஆயிலில் சேர்த்துட்டு இதை குக் பண்ணுறப்போ அடிக்கடி இதை வந்து நல்லா கலந்து விட்டு குக் பண்ணிக்கோங்க. அப்படியே விட்டிங்க அப்படின்னா அடி பிடிச்சிரும். அதனால் இதை ஆயிலில் குக் பண்ணுறப்போ அப்பப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டு குக் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய கடுகு வெந்தய பொடியை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த வெந்தய பொடி சாரி இந்த வெந்தயம் கடுகு பொடி அதுக்கப்புறம் மிளகாய் பொடி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மறுபடியும் ஒரு three to four minutes maximum ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் இதை வந்து நல்லா குக் பண்ணிக்கலாம். நல்லா வேக விடலாம். இது ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வெந்ததுக்கப்புறமா இதில் ஒரு துண்டு அளவுக்கு நான் வந்து வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணுறதுனால இந்த டேஸ்ட்டை வந்து கொஞ்சம் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டு ஒரு ஒன் மினிட் குக் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய லெமன் ஊறுகாய் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஹேர் டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா three to four month maximum six month வரைக்கும் கூட கெடாமல் இருக்கும். அண்ட் இது வந்து தயிர் சாதத்துக்கு ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.